நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு சிறப்பு மளிகை தொகுப்பு குறித்து, அதாவது அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார், அதை பற்றின அறிவிப்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் அமுதம் மக்கள் அங்காடிகள் மூலம் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது விலையில் இருபது மளிகை பொருட்கள் அடங்கிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு சிறப்பு மளிகை தொகுப்பு விற்பனை திட்டத்தினை அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உழவர் பெருமக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தோற்றுவிக்கப்பட்ட தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக பொன்விழா ஆண்டினை கொண்டாடிட பொது விநியோக மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்களை கொள்முதல் செய்து கிடங்குகளில் இருப்பு வைத்த நிலை நியாய விலை கடைகளுக்கு நகர்வு செய்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு விநியோகித்து இந்தியாவிற்கே முன்னோடியாக பொது விநியோக திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. வெளிச்சந்தை விலையினை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் துவக்கப்பட்ட அமுதம் பல்பொருள் அங்காடிகளில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி சென்னை கோபாலபுரம் மற்றும் அண்ணா நகரில் இயங்கி வரும் அங்காடிகள் முதற்கட்டமாக நவீனமாக்கப்பட்டு மாண்புமிகு துணை அமைச்சர், அதாவது துணை முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு தரம், சரியான விலை, உங்களின் தேர்வு என்ற வகையில் பொதுமக்களின் ஆதரவுடன் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களால் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தீபாவளியை முன்னிட்டு ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது விலையில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான பதினைந்து மளிகை பொருட்கள் அடங்கிய அமுதம் பிளஸ் மளிகை தொகுப்பு விற்பனை திட்டம் துவக்கி வைத்து வைக்கப்பட்டது. பொது மக்களிடையே நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. மேலும் எதிர்வரும் கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டினை கவனத்தில் கொண்டு இல்லங்களில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடிட அதிகபட்ச வில விற்பனை விலை ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உள்ள இருபது வகையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது என்ற விலையில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு சிறப்பு மளிகை தொகுப்பாக விற்க முடிவு செய்யப்பட்டு பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதன் விற்பனையை சென்னை அண்ணா நகர் அமுதம் மக்கள் அங்காடியில் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு ஆர் ஆர் சக்கரபாணி அவர்கள் துவக்கி வைத்தார். மஞ்சள் தூள், சர்க்கரை, பாஸ்மதி அரிசி, ரவை, மைதா, ஆட்டா, சூரியகாந்தி எண்ணெய், அமுதம் ஸ்பெஷல் பட்டை, இலவங்காய், ஏலக்காய், பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, கல்பாசி, வெல்லம், நெய், சேமியா, முறுக்கு மாவு, அதிரச மாவு, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சாம்பார் பொடி, இட்லி பொடி, பெருங்காயத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மீன் மசாலா ஆகிய பொருட்கள் இந்த தொகுப்பில் அடங்கியுள்ளன. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். உடனுக்குடன் நம்மளுடைய அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.